ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று, சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. ஸ்ரீ சுக உவாச்ச ஸ்ரூயதாம் மானவோ வம்சக பிராசுர்யேன பரந்தப ந சக்யதே விஸ்தரதோ வக்தும் வர்ஷசதைரபி. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஸ்ரூயதாம் என்னிடமிருந்து கேளுங்கள், மானவ வம்ச மனு வம்சத்தை, பிராசுரியன இயன்றளவு விரிவாக, பரந்தப எதிரிகளை அடக்கக்கூடிய அரசே, ந இல்லை, சக்கியதே ஒருவரால் இயலும், விஸ்தரத மிகவும் விரிவாக, வக்தும் பேச, வருஷசதை அபி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு அவர் அப்படி செய்தாலும். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், எதிரிகளை அடக்குபவரான அரசே, மனு வம்சத்தை பற்றி இப்போது என்னிடமிருந்து மிகவும் விவரமாக கேளும். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கூறினாலும் அதை பற்றிய அனைத்தையும் ஒருவரால் கூறி முடிக்க முடியாது என்ற போதிலும் என்னால் இயன்ற அளவு அதை நான் உங்க உனக்கு விளக்கி கூறுகிறேன். பதம் எட்டு. பர அபரேஷாம் பூத்தானாம் ஆத்மாயாக புருஷக பரக ச ஏவாசீத் இதம் விஸ்வம் கல்பாந்தே அன்யன்ன கிஞ்சன. Word by word meaning. பர அபரேஷாம் வாழ்வின் உயர்ந்த அல்லது தாழ்ந்த நிலைகளில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின், பூத்தானாம் ஜட உடல்களை ஏற்றுள்ள அவர்களின் பந்தப்பட்ட ஆத்மாக்கள், ஆத்மா பரமாத்மா, யா இருக்கும் ஒருவர், புருஷ பரமபுருஷர், பர தெய்வீகமான, ச அவர், ஏவ உண்மையில், ஆசீத் இருந்தார், இதம் இந்த, விஸ்வம் பிரபஞ்சம், கல்ப அந்தே யுக முடிவில், அந்யத் வேறெதுவும், ந இல்லை, கிஞ்சன எவ்விதமான பொருளும். டிரான்ஸ்லேஷன். வாழ்வின் வெவ்வேறு நிலைகளில் உயர்ந்தும் தாழ்ந்தும் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாகிய உன்னத புருஷர் மட்டுமே யுகத்தின் முடிவில் எஞ்சி இருந்தார்.
அப்போது தோற்றுவிக்கப்பட்ட இந்த பிரபஞ்சமோ அல்லது வேறு எதுவோ இருக்கவில்லை. ஆனால் பகவான் மட்டுமே இருந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனு வம்சத்தை விளக்குவதற்கு தகுந்த நிலையை ஏற்ற சுகதேவ கோஸ்வாமி பேசத் துவங்கி முழு உலகமும் பிரளய வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட போது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறெதுவும் இருக்கவில்லை என்று கூறினார். மற்ற விஷயங்களை பகவான் எப்படி ஒவ்வொன்றாக படைக்கிறார் என்பதை சுகதேவ கோஸ்வாமி இப்போது விளக்கி கூறுவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.